கேள்வி கேட்டால் உடனே நெஞ்சு வலி வந்துவிடும். அதிகாரிகளின் புது ட்ரெண்ட். தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடத்தப்பட்ட போராட்டத்தில் அரங்கேறிய காமெடி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே குடிநீர் விநியோகம் கேட்டு போராட்டம் நடத்திய தமிழக வெற்றி கழகத்தினர் கேட்ட கேள்வியை சமாளிக்க முடியாமல் நெஞ்சு வலி வந்தது போல் நடித்து ஆக்ஷன் காட்டியுள்ளார் பிபிஓ ஒருவர். நெஞ்சுவலி என சொல்லி போராட்டக்காரர்களிடமிருந்து தப்பிய வட்டார வளர்ச்சி அலுவலர் செய்தியாளர்கள் கேட்டபோது மயக்கம் வந்தது என மாற்றி மாற்றி பேசி வசமாக மாட்டிக்கொண்டுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பொங்கலூர் கிராமத்தில் சில ஆண்டுகளாகவே குடிநீரானது உப்பு நீராக மாறி வரும் நிலையில் பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனை அறிந்த தமிழக வெற்றி கழக மாவட்ட செயலாளர் கோபிநாத் தலைமையில் சாலை மறியல் போராட்டமானது நடைபெற்றது. வாகனங்களை வழிமறித்து போராட்டம் நடத்திய நிலையில் தகவல் அறிந்து வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன் சம்பவ இடத்திற்கு வருகை தந்தார். 2 ஆண்டுகளாக உப்பு தண்ணீரை குடிப்பதால் குழந்தைகளுக்கு தோல் வியாதிகள் வருவதாக பெண் ஒருவர் தங்கள் குறைகளை கூறியதும் உப்பு தண்ணீரை குடித்து பார்த்த சரவணன் விரைவில் இது சரி செய்யப்படும் என பேச்சுவார்த்தை நடத்தினார். இப்படித்தான் எல்லா அதிகாரிகளும் சொல்றீங்களே தவிர இதற்கான முயற்சிகள் எதுவும் எடுத்த பாடில்லை என அவரை சூழ்ந்து கேள்விகள் கேட்க ஆரம்பித்தனர். அங்கிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்று பிளான் போட்ட அதிகாரி திடீரென நெஞ்சை பிடித்துக் கொண்டு சரிந்து விழுந்தார். சரிந்து விழுந்த கையோடு என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க என்று கத்தி கூப்பாடு போட்டார். அவருக்கு கொஞ்சம் கூட படபடப்பு இல்லை. இதனால் கூடி நின்றவர்களுக்கு உண்மையிலே அவருக்கு நெஞ்சுவலி வந்ததா இல்லையா என சந்தேகம் வர தொடங்கியது. சுற்றி நிற்பவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு போவதில்லை என ஒரு கட்டத்தில் அவரே எழும்பி தன்னுடைய காரில் சென்று அமர்ந்து கொண்டார். ஆனாலும் அங்கு நின்றவர்கள் அந்த காரை செல்ல அனுமதிக்காமல் கேள்வி எழுப்பிக் கொண்டே இருந்தனர். நீ எல்லாம் ஒரு அதிகாரியா? மக்கள் கேள்வி கேட்டால் உடனே உங்களுக்கு நெஞ்சு வலி வந்து விடுமே என தமிழக வெற்றி கழகத்தினர் கொந்தளித்தனர். அந்த அதிகாரியோ சண்டை போடுவதா இல்லை நெஞ்சுவலி போன்று ஆக்ஷன் போடவா என குழம்பிய வீடியோ தற்போது காண்போர் அனைவருக்கும் நகைப்பை தான் ஏற்படுத்துகிறது.